தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் காலமானார். சற்று முன் காலமானார் பரபரப்பு. திமுக பிரமுகரும் கிறிஸ்தவ பேராயருமான எஸ்ரா சற்குணம் சற்று முன் காலமானார். பேராயர் எஸ்ரா சற்குணம் இசிஐ திருச்சபையின் பேராயராக உள்ளார். அவருக்கு வயது எண்பத்தி ஐந்து. இவர் திமுக பிரமுகர் ஆவார். திமுக நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலம், உண்ணாவிரதம், பொதுக்கூட்டங்களில் இவர் கலந்து கொண்டு பேசுவார். இவர் திமுக சார்பில் ரயில்வே வாரிய உறுப்பினராக பதவி வகித்தார். கருணாநிதியின் நெருங்கிய நண்பராவார். இவருக்கு வயது எண்பத்தி ஐந்து. உடல்நலக்குறைவினால் அவதிப்பட்டு வீட்டில் ஓய்வெடுத்து வந்தார். சற்று முன் காலமானார். திமுக பிரமுகரும் கிறிஸ்தவ பேராயருமான எஸ்ரா சற்குணம் அவர்கள் சற்று முன் காலமானது திமுக வட்டாரத்திலும் கிறிஸ்தவர்கள் வட்டாரத்திலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.